Friends, ஏதாவது நம்ம ஷாப் வச்சு வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த என்ன ஷாப் வைக்கிறது அப்படின்னு வந்து ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கிறீங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு 25 விதமான ஷாப் பிஸ்னஸ் ஐடியாவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து நீங்கள் கடை வைத்து நடத்தக்கூடிய 25 தொழில்கள், கடை வைத்து நடத்தக்கூடிய 25 தொழில்கள், அது தான் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ அதனால் வந்து கடைசி வரைக்கும் வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம இப்போ போய் என்னென்ன தொழில் வாய்ப்புன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ். இந்த ரியல் எஸ்டேட்டு பிஸ்னஸ் உடைய ஷாப் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா குறைந்தபட்சம் வந்து ஒரு 50,000 ரூபாயிலேருந்து 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் லாபம் சம்பாதிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வெல்டிங் ஷாப். நீங்கள் மாதமாக வந்து மாதம் 70,000 ரூபாயிலேருந்து 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் இந்த வெல்டிங் ஷாப் மூலிமா நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வெல்டிங் பண்ண தெரிஞ்சிருக்கணும். தெரியாத பட்சத்தில் நீங்கள் யாரையாவது வெல்டிங் தெரிஞ்ச ஆளை வச்சு இந்த தொழிலை வந்து ரன் பண்ணலாம். அடுத்தது வந்து ஃப்ளவர் ஷாப். இந்த ஃப்ளவர் ஷாப்பை நீங்கள் வச்சிங்கன்னா, பூக்கடையை நீங்கள் வச்சிங்கன்னா மாதத்துக்கு வந்து ஒரு 40,000 ரூபாயிலேருந்து 80,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். அடுத்தது வந்து லாண்ட்ரி ஷாப். இந்த லாண்ட்ரி ஷாப்பை நீங்கள் வச்சிங்கன்னா மாதத்துக்கு ஒரு 60,000 ரூபாயிலேருந்து 80,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். அடுத்தது வந்து மசாஜ் ஷாப். இந்த மசாஜ் பண்ணக்கூடிய இந்த ஷாப்பை நீங்கள் வச்சிங்கன்னா மாதத்துக்கு 80,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்குது, கடை வச்சு நடத்தக்கூடிய பிஸ்னஸ் வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்குதுன்னு ஐடியாவை தரக்கூடிய வீடியோவாக இது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது ஸோ இந்த தொழிலில் வந்து எது வேணாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஷாப். இந்த பிளாஸ்டிக் கடை நீங்கள் வைத்து மாதத்துக்கு வந்து 60லேருந்து ஒரு 80,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். அடுத்தது வந்து சிமெண்ட்டு மற்றும் இந்த மணல், கல், கட்டிடத்துக்கு தேவைப்படக்கூடிய அந்த பொருட்களை சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கடை. இதுக்கு வந்து நீங்கள் வந்து 1 லட்ச ரூபாயிலேருந்து ஒரு 2 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். இதில் வந்து நல்ல உங்களுக்கு லாபம் இருக்குது. அடுத்தது வந்து எலக்ட்ரானிக் பொருள் வந்து ரிப்பேர் பண்ணக்கூடிய கடை. இந்த கடை வச்சிங்கன்னா இதுலேயே உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 50,000 ரூபாயிலேருந்து 80,000 ரூபாய் வரைக்கும் இதில் லாபம் இருக்குது உங்களுக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய தொழில் என்னென்னா இந்த லேப்டாப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த லேப்டாப்பை வந்து நீங்கள் வந்து செகண்ட் ஹேண்டாக வந்து சேல்ஸ் பண்ணணும். இதுலேயே வந்து உங்களுக்கு மாதத்துக்கு ஒரு 80,000 ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட உங்களுக்கு லாபம் இருக்குது. அதாவது இந்த லேப்டாப்பை நீங்கள் வந்து வாங்கி அதை வந்து நீங்கள் வந்து செகண்ட் ஹேண்டில் வந்து சேல்ஸ் பண்ணணும். இந்த கடை வச்சிங்கன்னா கூட இதில் லாபம் இருக்குது உங்களுக்கு நல்லா. அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து பிசி ரிப்பேர் பண்ணக்கூடிய இந்த கடை. இந்த கடையின் மூலயமா நீங்கள் மாதத்துக்கு 80,000 ரூபாயிலேருந்து ஒரு 1 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஐஸ்கிரீம் ஷாப். இந்த ஐஸ்கிரீம் கடையை நீங்கள் வைத்து மாதத்துக்கு 60,000 ரூபாயிலேருந்து ஒரு 90,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டீ ஷாப். இந்த டீ கடையை நீங்கள் வைத்து மாதத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு 50,000 ரூபாயிலேருந்து 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். அடுத்தது வந்து இன்டர்நெட் ப்ரொவைட் சர்வீஸ் ஷாப். இந்த ஷாப்பை நீங்கள் வச்சு மாதத்துக்கு 80லேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த தொழில் பார்த்திங்கன்னா வந்து கர்டன் வந்து மெட்டீரியல் ஷாப். இந்த ஷாப்பு வச்சு நடத்துவதின் மூலமாக 70,000 ரூபாயிலன்னு ஒரு 90,000 ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். அடுத்தது பார்க்க போகிறது வந்து வாட்ச் ஷாப். வாட்ச் விற்கக்கூடிய இந்த கடை. இந்த கடையின் மூலயமா நீங்கள் வந்து 50,000 ரூபாயிலன்னு 70,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். அடுத்தது வந்து ஃப்ரூட் ஷாப். இந்த ஃப்ரூட்ஸ் கடையை வைத்து மாதத்துக்கு குறைந்தபட்சம் 40லேன்னு ஒரு 70,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக பார்க்க போகிறது பெட் ஷாப். இந்த பெட் ஷாப் மூலயமா நீங்கள் இந்த பிராணிகளை சேல்ஸ் பண்ணக்கூடிய, இந்த நாய் பூனை இந்த மாதிரி பிராணிகளை சேல்ஸ் பண்ணக்கூடிய இந்த கடையை நீங்கள் வைத்தீங்கன்னா மாதத்துக்கு இதுலேயே வந்து 80லேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லாபம் இருக்குது. அடுத்தது வந்து அக்வேரியம் ஃபிஷ் ஷாப். இந்த வந்து மீன்களை சேல்ஸ் பண்ணக்கூடிய, வளர்ப்பு மீன்களை சேல்ஸ் பண்ணக்கூடிய இந்த கடையை நீங்கள் வச்சிங்கன்னா மாதத்துக்கு 50,000 ரூபாயிலேருந்து 60,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லாபம் இருக்குது. அடுத்தது வந்து பெர்ஃப்யூம் ஷாப். இந்த ஷாப்பை நீங்கள் வைத்து மாதத்துக்கு 60லேருந்து 80,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுவும் வந்து ஒரு நல்ல தொழில் வாய்ப்பு, லாபம் உள்ள தொழிலாக இருக்குது. அடுத்தது வந்து காஸ்மெட்டிக் ஷாப். இந்த காஸ்மெட்டிக் ஷாப் வைத்து நடத்துவதின் மூலமாக மாதத்துக்கு 40லேருந்து 60,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். அடுத்தது வந்து ஸ்போர்ட்ஸ் ஷாப். இந்த ஸ்போர்ட்ஸ் ஷாப் நீங்கள் வச்சு நடத்துவதின் மூலமாக 90,000 ரூபாயிலேருந்து 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுவும் வந்து ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய தொழில் வாய்ப்பாக இது இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ட்ராவல் ஏஜென்சி ஷாப். இந்த ட்ராவல் ஏஜென்சி ஷாப்பை நீங்கள் வச்சு நடத்துவதின் மூலமாக 80,000 ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுலேயே நல்ல லாபம் இருக்குது. உங்கள்கிட்ட இருக்கிற இந்த ஓன் காரை வந்து நீங்கள் வந்து ரெண்ட்டுக்கு விட்டு ட்ராவல் ஏஜென்சி நடத்துது, அதன் மூலிமா நல்ல லாபம் பார்க்கலாம். மாதத்துக்கு 2 லட்ச ரூபாய் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சலூன் ஷாப். இந்த சலூன் கடையை வச்சு நடத்துவதின் மூலமாக நீங்கள் வந்து மாதத்துக்கு 80,000 ரூபாயிலேருந்து 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இது வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உள்ள தொழிலாக இருக்குது. இந்த தொழிலை வந்து நிறைய பேர் வந்து ரன் பண்ணிவிட்டு நல்ல லாபம் பார்க்குறாங்க. ஸோ அதனால் இந்த சலூன் ஷாப்பை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த சலூன் வந்து கட்டிங் பண்ண தெரியலனா கூட அதை நீங்கள் கற்றுக்கலாம். அல்லது அது வேலை தெரிஞ்ச ஆட்களை வச்சு நீங்கள் வந்து அந்த தொழிலை நடத்தி இதுலேயே வந்து நல்ல லாபம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற அந்த ஷாப் பிஸ்னஸ் ஐடியா எதுனா டாட்டூ ஷாப். இந்த டாட்டூ நீங்கள் போட்டு மக்களுக்கு டாட்டூ போட்டு அதன் மூலிமா வந்து நீங்கள் வந்து மாதத்துக்கு 1 லட்ச ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபாய் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இது நல்லா வந்து க்ரோ உள்ள ஒரு தொழிலாக இருக்குது. நாளுக்கு நாள் வந்து இது வந்து நல்லா க்ரோ ஆகிட்டே போயிட்டு இருக்குது. ஸோ இந்த தொழிலை கூட உங்களுக்கு டாட்டூ போட தெரிஞ்சாக்கா இந்த தொழிலை கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். கடை வச்சு ரன் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபேஷன் ஜுவல்லரி ஷாப். இந்த ஃபேஷன் ஜுவல்லரி ஷாப் வச்சு நடத்தி மாதத்துக்கு 50,000 ரூபாயிலேருந்து 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். ஏன்னா பெண்கள் வந்து ரொம்ப வந்து விரும்பி வாங்குவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பிஸ்னஸ்லேயே வந்து உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்தது பார்த்திங்கன்னா பியூட்டி பார்லர் ஷாப். இந்த பியூட்டி பார்லர் ஷாப்பை நீங்கள் வச்சு நடத்தி இதன் மூலயமா வந்து மாதத்துக்கு ஒரு 1 லட்ச ரூபாயிலன்னு ஒரு 2.5 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். ஏன்னா லேடிஸ் விரும்பி வந்து தங்களை வந்து அழகுபடுத்தி பார்த்துக்குவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து லேடிஸாக இருந்தால் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து இதில் ஒரு ப்ராஃபிட் இருக்குது. இதே கூட நீங்கள் வந்து ஷாப் வச்சு நடத்தணும்னு விருப்பப்பட்டால் இந்த தொழிலை கூட வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் ஷாப். இந்த ஜெராக்ஸ் கடையை நீங்கள் வைத்து மக்களுக்கு வந்து ஜெராக்ஸை வந்து போட்டு கொடுத்து அதன் மூலிமா மாதத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு 40லேன்னு ஒரு 60,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுவும் ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்குது. நல்ல ஒரு கடை வைத்து நடத்தக்கூடிய தொழிலாக இதுவும் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் லொக்கேஷன் தான் வந்து மெயினான லொக்கேஷனை வந்து சூஸ் பண்ணணும். அதாவது இந்த ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, ஆஃபீஸ் இந்த மாதிரி உள்ள இடமா பார்த்து நீங்கள் இந்த கடையை வச்சிங்கன்னா நல்ல மூமெண்ட்டு ஆகி நல்லா வந்து பிக்கப் ஆகிடும் இந்த தொழில். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து டிஃபன் ஷாப். அதாவது காலை சிற்றுண்டி தயாரித்து தரக்கூடிய இந்த கடையை நீங்கள் வச்சிங்கன்னா இதில் வந்து மாதத்துக்கு வந்து ஒரு குறைந்தபட்சம் வந்து ஒரு 40,000 ரூபாயிலேருந்து 80,000 ரூபாய் வரைக்கும் கூட உங்களுக்கு லாபம் இருக்குது. காலையில் வெறும் சிற்றுண்டி மொத்தம் டிஃபன் மொத்தம் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கனாலே போதும், நல்ல லாபம் பார்க்கலாம் இந்த தொழிலாக. இதுவும் வந்து ஒரு லாபம் உள்ள தொழிலாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கார்பெட் ஷாப். இந்த கார்பெட் கடையை நீங்கள் வச்சு அதன் மூலிமா மாதத்துக்கு 60,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஷாப். இந்த டைல்ஸ் கடையை நீங்கள் வைத்து மாதத்துக்கு 1 லட்சம்லேருந்து 4 லட்ச ரூபாய் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுவும் வந்து நல்ல ஒரு லாபம் உள்ள தொழிலாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக நம்ம பார்க்க போகிறது பானிபூரி ஷாப். இந்த பானிபூரி சேல்ஸ் பண்ணக்கூடிய இந்த கடையின் மூலயமா நீங்கள் மாதத்துக்கு 40,000 ரூபாயிலேருந்து 80,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுவும் வந்து ஒரு அருமையான தொழில் வாய்ப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு 25 விதமான கடை வைத்து நடத்தக்கூடிய தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த தொழில்களை வந்து நீங்கள் எதை செஞ்சாலும் வந்து கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆக சான்சஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக இந்த தொழிலை பற்றி நல்லா நாலேஜ் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் இந்த தொழிலை வந்து அதுக்கு ஏற்ற லொக்கேஷன் எல்லாமே கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இந்த பிஸ்னஸ் நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.